ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
இல்ல இல்ல, தள்ளி வாங்க.
அதான் இங்கிட்டு கொஞ்சம் என்ன உடையுதுப்பா.
பாப்பா இது என்ன தெரியுமா? கையில வச்சாலே உடையுது.
ஏய்,
அதை அப்படி எடுத்துட்டு அப்புறம் ஆ ஆ ம்.
இதெல்லாம் காஞ்சு போன வரகு. இந்த
என்ன எடுத்து
இன்னைக்கு நம்ம செய்ய போறது காடைக்கறி வறுவல்.
இன்னைக்கு நம்ம செய்ய போறது
காடைக்கறி, காடை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கல்லுப்பு, பட்டை சோம்பு, மிளகாத்தூள், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கலாம்.
வேற வடசட்டி எடுத்து, அது வடசட்டி எடுத்து வை.
இது தீ பிடிக்கிட்டு முதல்ல
நாங்கள் கொண்டு வந்து அப்புறம் வடசட்டி எடுத்துருவோம்.
கருவேப்பிலை.
இந்த குச்சி தப்பா விட குச்சி தான் எப்படி
டேய், வடை சட்டி எடுத்து வைடா.
கார்த்தி, உங்க வீட்ல நாய் என்ன பண்ணுது?
ஆ, எங்க வீட்டுல நாய் அது பாத்ரூம்குள்ள போட்டு வச்சிருக்கேன்.
ஆ.
ஏன்டா பாவம்டா அது.
டேய், அது கிட உனக்கன்றா.
யாரும் வர்றாங்க. ஓ, அந்த அக்கா.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அது எண்ணெய் எல்லாம் ஊற்றிட்டு நீ சொல்லிட்ட
எல் எல்லா எண்ணெயும் ஊத்திக்கலாம். எல்லா எண்ணெயும் ஊத்திக்கலாம்.
போதும்.
கடுகு அரியும் கடுகு கடுகு.
கார்த்தி இந்த எங்க வீட்டுல இருந்து கடுகு கொண்டு வந்து போடுறான்.
கடுகு போட்டுக்கலாம்.
கார்த்தி இந்த கடுகு பட்டை சோம்பு கொண்டு வந்து போடுறான்.
கடுகு, பட்டை, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
த்ரீ.
இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். இது
இந்த பாக்ஸ்
அப்படின்னு.
நல்லா கொதிக்கட்டும்.
ஆட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, புட்டுக்குட்டி.
சிரிச்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மோர் மோர்.
உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. கரம் மசாலா, மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ காத்தி மணக்குதுடா. காத்தி கொஞ்சம் டக்குன்னு செய், செம்மையா மணக்குது.
அங்க பேர் வெளியே பிடிச்சி வச்சு பாருண்ணா. கறி போட்டுக்கலாம் அக்கா, கறி போட்டு. January, April, May, August, September,
February, March, June, July, October October October.
November, December. One.
ஏ டெலிஃபோன்ரா, டெலிஃபோன் அடி.
அது டெலிஃபோன் நம்பர் தானே? Telephone one two three அஞ்சு.
number நாலு.
தெம்மாங்கு பாடிடும் சிந்த விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரும் கூந்தலும்.
கறி வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ம்.
கிளறி விட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
கால் பண்ணிச்சா போய் தண்ணி கொண்டு வரட்டா? வேண்டாம், தண்ணி இருக்கு. இங்கே வச்சுக்கேன். காத்தி சும்மா ஜம்முன்னு வந்துருச்சுடா.
ம்
தட்டுல போட்டு வாடா.
ம்
ம்.
காடைக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க.
வாங்க ஆல் கைஸ், வாங்க ஒரு புடி புடிச்சிடலாம்.
அப்படிங்க.
வேற லெவல் கைஸ்.
வேற
வேற லெவல், அல்டிமேட்.
காரம் உப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது.
காரம் உப்பு சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
சும்மா ஜம்முன்னு செஞ்சாச்சு, பக்கா.
பங்கமா இருக்கு. பங்கம் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
காடைக்கறி.
நம்ம எல்லா வீடியோவும் பார்க்குறதுக்கு கிராமத்து மாமியார் மருமகள் குக்கிங் அண்ட் ஃபன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.